இப்போ 1ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான லைஃப் வந்து அவங்க லீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது?
பேசிக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரத்தத்தோடு கலந்தது. அவங்க பிறக்கும் பொழுதே அவங்க தலையெழுத்தாக அவங்க கூடவே வந்தது, அது மாறாது.
இப்போ 1ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்கும்?
டீம் லீடர்ஸு, ஒரு காலேஜ்லேயே ஒரு கேங் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு தலைவனாக இருக்கான்னாலே 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக நிறையா இருப்பாங்க.
அவங்களோட ஃப்யூச்சர் வேலையாக இருக்கட்டும், அவங்களோட மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயமெல்லாம் எப்படி ட்ராவல் ஆகும்?
அதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நிறைய போராட்டங்களை உண்டு பண்ணும், அது தவிர்க்கவே முடியாது.
அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்குது சார்?
பிபி நிறைய சர்வசாதாரணமாக வந்துடும். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண்ணாடி போட்டிருக்கிறவங்க மேக்சிமம் மெம்பர்ஸ் அவங்க 1ஆம் எண் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நியூமராலஜி ரிலேட்டடாக பேசுறதுக்காக நம்ம கூட Sathish Rao அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சேனல் தொடர்ந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நியூமராலஜி ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்த பிறந்த தேதி இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் சார். இப்போ ஒரு மனிதரோட வாழ்க்கையில் இந்த பிறந்த தேதி அதிலிருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடக்க போதோ எல்லாமே வந்து அந்த டேட் வச்சு கணிச்சிடலாம் இல்லைங்களா? ஸோ இந்த டேட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்கும், அவங்க லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார். ஒரு ஒரு நம்பராக பார்க்கலாம். ஸோ இப்போ 1ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான லைஃப் வந்து அவங்க லீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது? ஏன்னா இப்போ 1ஆம் தேதி பிறக்கிறவங்க எல்லாரோட லைஃப்பும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இதுக்கு ஆன்சர் ஏதாவது இருக்கா சார்?
1ஆம் தேதி பிறப்பவர்கள் அனைவருக்குமே வந்து ஒரே விதமான நேச்சர் வந்து மேக்சிமம் இருக்கும். எப்போ அது மாறுபடும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பெயரினுடைய எண் வந்து வேற ஒரு நம்பராக பொருத்தம் இல்லாத எண்ணாக இருக்கும் பொழுது அப்போ வந்து கொஞ்சம் மாறுபாடான பலன்களை கொடுக்கும். பட் பேசிக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரத்தத்தோடு கலந்தது. அவங்க பிறக்கும் பொழுதே அவங்க தலையெழுத்தாக அவங்க கூடவே வந்தது, அது மாறாது. அதில் வந்து கொஞ்சம் அடி வாங்கும் அந்த பெயர்னால. மற்றபடி அவங்களுடைய பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸை வந்து நம்ம வந்து கணிக்க முடியும்.
ஓகே சார், இப்போ 1ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்கும்?
அவங்க வந்து பொதுவாகவே ரொம்ப நேர்மையானவர்களாக இருப்பாங்க. இந்த லீடர்ஸ், டீம் லீடர்ஸு, ஒரு காலேஜ்லேயே ஒரு கேங் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு தலைவனாக இருக்கான்னாலே அவன் எல்லாமே அவங்க அந்த நபர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆணானாலும் பெண்ணானாலும் 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக நிறையா இருப்பாங்க. அதில் இந்த 1, 10, 19 தேதிகள் வந்து ரொம்ப ஒரு துணிச்சல் மிகுந்தவர்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப டேரிங்காக இருக்கும். அவங்களுடைய அணுகுமுறைகள் எல்லாமே வந்து எதற்கும் பயப்படாத ஒரு நெஞ்சுரம் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம தல அஜித் அவர்கள்லாம் 1ஆம் எண்காரர் தான்.
மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், அதுதான் அவங்களுடைய மைனஸாகவுமே இருக்கும். ஏன்னா நிறைய நேரங்களில் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேச மாட்டாங்க. மனசில் பட்டதை மூஞ்சில் அரைஞ்சது மாதிரி சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்கி கட்டிக்குவாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய நேச்சர். மற்றபடி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, ரொம்ப சுத்தமான ஆடைகளை அணியணும்னு விரும்பக்கூடியவர்கள். எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் மற்றவர்கள்லாம் இம்பாசிபிள்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் கூட அதில் எது செய்து முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னென்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க.
அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இதுவாக இருந்தாலுமே கூட அவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும் சார்? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்களோட ஃப்யூச்சர் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களோட வேலையாக இருக்கட்டும், அவங்களோட மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயமெல்லாம் எப்படி ட்ராவல் ஆகும்?
அதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நிறைய போராட்டங்களை உண்டு பண்ணும். அது தவிர்க்கவே முடியாது. ஒருத்தவங்க வந்து மூஞ்சுக்கு நேராக வெளிப்படையாக மூஞ்சில் அரையிற மாதிரி பேசினாலே வந்து மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இவங்க லைஃப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை புரிந்து கொண்ட நபர்கள் வந்து யாராச்சும் ஒரு காலகட்டத்தில் வந்துடுவாங்க, தேடி வந்துடுவாங்க. ஆரம்பத்தில் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணாலும் சில ரிலேஷன்ஷிப்ஸில் லைஃப்பில் இந்த made for each other, soulmate அப்படிங்கக்கூடியதை வந்து நிறைய அடையக்கூடியவர்களும் இவர்கள் தான். இவங்களுடைய லைஃப்பில் வந்து நிறைய பேரை வந்து இவங்க நம்பி ஏமாறக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. என்னதான் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு குணம் இருந்தாலும், முன்கோபம்ங்கிறது அவங்க உடன் பிறந்திருந்தாலும், ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களால அதை மாற்றிக்கொள்ளவே முடியாது. ரொம்ப அவங்களுக்காக வந்து தன்னுடைய வேலையெல்லாம் கூட நிறுத்திட்டு ஒரு செல்ஃப்லெஸ்ஸாக வந்து அடுத்தவங்களுக்காக தேடி போய் உதவி பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கையில் நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்து ஒருத்தவங்களுக்கு துரோகம் செய்ய சொன்னால் கூட அவங்களுக்கு செய்ய மனசு வராது.
ஓகே.
அப்படி ஒரு காலை வாரி விட்டு தான் நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஜெம் ஆஃப் the பீப்புளாக அவங்க இருப்பாங்க. பட் இப்போ இந்த குணங்கள்லாம் வந்து அவங்களுடைய லைஃப்பில் வந்து பிரதிபலிக்கலை அப்படின்னா அவங்க பேரை வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். அவங்க பேர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்கிறத செக் பண்ணணும். பட் நிறைய முறை வந்து கவனித்து பார்க்கும்போது ஒன்றாம் எண்காரர்கள் தங்களுடைய செகண்ட் ஆஃப் லைஃப்பில் ஜெயிச்சிடுறாங்க. ஃபஸ்ட் ஆஃப் லைஃப்பில் நிறைய கற்றுக்குறாங்க. ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் அனுபவ பாடங்களை கற்றுக்கிற மாதிரி கற்றுக்குறாங்க லைஃப்பில் ட்ராவல் ஆகி. செகண்ட் ஆஃப் லைஃப்பில் மேக்ஸிமம் ஜெயிச்சிருவாங்க.
தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும்.
ஆமாம், ரத்தன் டாட்டா அவர்கள்லாம் கிளாசிக் எக்ஸாம்பிள் ஒன்றாம் எண்காரருக்கு. அவர் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த டாட்டாவோடைய லிகசியை எடுத்து ரன் பண்ணணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. திடீர்னு அவருக்கு அவங்க அப்பா பொறுப்பை திணிச்சிடுறாரு. அவரோட லவ் லைஃப்பை கூட அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராரு. அவர் கடைசி வரைக்கும் அவர் கல்யாணமே பண்ணிக்கல. அந்த அளவுக்கு வந்து மற்றவர்களுடைய நலனுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதர். அதனால தான் சொன்னேன், தலைமைக்கான குணம், அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிறது வந்து அவங்க பிளட்லேயே இருக்கக்கூடிய.
ஸோ இந்த குவாலிட்டியெல்லாம் வந்து என்ன கிரகம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் சார்? அப்புறம் வந்து அந்த கிரகம் வந்து அதற்குண்டான பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ அவங்களுக்கு உண்டான உடல் உபாதைகள் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாகவே ஒன்றாம் எண் அப்படின்னாலே வந்து சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் அவர்கள். ஸோ அந்த சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள்னு சொல்லும் போதே இந்த மண்டை சூடு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன விஷயத்தை கூட எடுத்தெறிஞ்சு பேசுறது, ரொம்ப டென்ஷன் ஆகுறது, இதெல்லாமே அவங்களுடைய ஒரு ஃப்ளாஸாக சொல்லலாம், நெகட்டிவாக சொல்லலாம். பட் வேறு வழி இல்லை, அவங்களுடைய அந்த நேச்சர் வந்து அவங்க ரெஃப்ளெக்ட் பண்ணி தான் தீருவாங்க. அதுலேருந்து அவங்க வந்து தங்களை வந்து கொஞ்சமாத்தும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னா அவங்க நேம் நம்பர் வந்து அந்த மாதிரி ப்ராப்பராக பார்த்து அமைச்சிக்கணும். அதே ஒன்றாம் எண்ணில் அவங்களுக்கு வந்து டிப்ளமசியை கொடுத்து, புத்திய சாதுரியத்தை கொடுத்து பேச வைக்கக்கூடிய எண்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து நிறைய நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசாததுனாலேயே தங்களுக்கு தாங்களே எதிரிகளை உண்டாக்கி கொள்வார்கள். இப்போ அஜித் அவர்களுடைய லைஃப்பில் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு சிஎம் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்காருங்கிறத கூட மீறி அவர் வந்து கொஞ்சம் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டு அப்புறமேல் வீடு தேடி போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு வந்தாங்க. ஸோ அவங்கள அறியாமலேயே அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை தேடிக்கொள்வார்கள். இது எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணக்கூடியது. காரணம் சூரியன், அந்த கிரகத்தினுடைய தன்மையே உஷ்ணம், அந்த கிரகத்தினுடைய தன்மையே வந்து தாக்கம், ஒரு அட்டாக் பண்ணக்கூடியது. ஸோ அதே சமயத்தில் அது வந்து ஒரு லைஃப் சேவிங் ஃபோர்ஸாகவும் அவங்களுக்கு நிறைய முறை வேலை செய்யும். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு லீடராக இருக்க போகிறான், ஒரு 1,00,000 பேரை வழி நடத்த போகிறான் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த நேச்சர்லாம் இருக்கணும். பட் எந்த இடத்துல வந்து அவங்கள வழி நடத்தணுமோ அந்த இடத்துல கோபத்தை காமிக்கணும். பட் எல்லா நேரத்துலையும் இவங்க வந்து அப்படி இருக்கிறதுங்கிறது அந்த கிரகத்தினுடைய ஒரு தன்மையினால் அப்படி இருக்கும்.
ஓகே சார், அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்குது சார்?
பிபி நிறைய சர்வசாதாரணமாக வந்துடும், பிளட் ப்ரெஷர் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துடும். கண் சம்மந்தப்பட்ட நோய்கள், கண்ணாடி போட்டிருக்கிறவங்க மேக்சிமம் மெம்பர்ஸை, நானே ஒரு ஒன்றாம் எண்காரர் தான், கண்ணாடி போட்டிருக்கிற மேக்சிமம் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றாம் எண் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. ஏன்னா வந்து சூரியனுடைய ஒளி அப்படிங்கிறத நம்ம கண் கொண்டு பார்க்கவே முடியாது. அதிகபட்சமாக நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே கண்ணே வந்து மங்கலாயிடும், நமக்கு பார்க்கவே முடியாது, எல்லாமே பிளர் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து அது பாதிக்கிறதுனால கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது இருக்கும். பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிளட் ரிலேட்டடான நோய்கள்ங்கிறது உண்டாக்கும். பெயர் மிக சரியாக அமையும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ளார இருக்கும், பெரிய ப்ராப்ளமாக இருக்காது.
இவங்க கூட சரியாக போகக்கூடிய சான்சஸ் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா என்ன சார்? இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம். ஸோ என்ன மாதிரியான நம்பர்ஸ் வந்து இவங்க கூட வந்து லைஃப் லாங் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னா என்ன நம்பர்ஸ்?
7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், அதே மாதிரி 2, 11, 20, 29, 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு நல்ல பெயராக இருப்பாங்க. தப்பி தவறி கூட இன்னொரு ஒரு 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். லைஃப் பார்ட்னராக வந்தாங்கன்னா தினமும் வந்து பாத்திரம் பறக்கும், வீட்டில் அடிதடி சண்டே நடக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே எனர்ஜியில் இருப்பாங்க. அது பிரச்சனையை உண்டு பண்ணும், கிளாஷஸ் உண்டு பண்ணும். பட் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக கூட இருக்கலாம். இவர் சொல்லக்கூடிய ஒரு ஐடியா வந்து அவர் யோசித்து பார்த்து ஏற்றுக்குவார். அவர் சொல்லக்கூடிய ஐடியா வந்து இவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸை காப்பாற்றுவாங்க. பட் லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் அந்த இன்னொரு 1ஆம் எண் வேணால் மற்ற தேதிகளில் பிறந்தவர்கள்.
ஓகே சார். இப்போ வந்து உடன் பிறந்தவங்க சிப்ளிங்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அப்பா அம்மா அத்தை மாமா இந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார்? 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த சிப்ளிங் சைடெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
இவங்க தான் நிறைய விட்டு கொடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். என்ன தான் இவங்க வந்து கோபத்தை காண்பித்தாலும் முதல்ல தனிஞ்சு போகிறதும் இவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க வந்து பொதுவாகவே வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க. அந்த பேர்டனை வந்து இவங்க வந்து கேரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய சிப்ளிங்ஸ் எல்லாமே வந்து இவங்களை எல்லா விஷயத்துக்குமே டிபெண்ட் பண்ணுவாங்க. இவங்களுமே அதை சந்தோஷமாக அதை எடுத்து செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க இருப்பாங்க.
ஓகே. இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்க வந்து மோஸ்ட்லி வந்து எல்டராக தான் இருப்பாங்களா, யங்கராக கூட இருப்பாங்களா? இது எப்படி?
ஆமாம், எங்கராகவே இருந்தாலும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அண்ணன் பொறுப்போடு இருக்க மாட்டாங்க. ஆனால் தங்கச்சி வந்து வீட்டை பார்த்துக்குவாங்க. தங்கச்சி வந்து அத்தனை பேர்டன்ஸையும் கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி எங்கராகவே இருந்தாலும் அவங்க வந்து இதே நேச்சரை தான் வெளிப்படுத்துவாங்க. மற்றவர்கள் அனைவரையுமே அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மைங்கிறது.
ஓகே சார். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அச்சீவ் பண்ணணும், பேர் புகழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசையாக இருக்கும். ஸோ இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்க வந்து ஒரு விஷயத்தில் வந்து அச்சீவ் பண்ணி ஒரு ஒரு ஊர்லேயா இருக்கட்டும், ஒரு வெளி இதுலையா இருக்கட்டும், ஒரு நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்னா 1ஆம் தேதிக்காரங்க பிறந்தவங்க வந்து அதுக்கு சாத்தியமாக இருக்குமா சார்?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்து இவங்கெல்லாம் வந்து நல்ல பெயர் வாங்குவதற்காகவே பிறப்பெடுத்தவர்கள். அவங்க லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியலாக அவங்க ஒரு வேளை வெற்றியாளர்களாகவே ஆகாமல் போனாலுமே கூட அவங்க வந்து ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க. இந்த மனிதன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும், நல்ல மனுஷன், அடுத்தவங்களுக்கு செய்கிறான், தான் கையிலே இல்லைன்னா கூட செய்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல நேம் வாங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இப்போ ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய லைஃப்பை வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டாரு. அட் the same time அவர் சாதாரண விலங்குகளுக்கு கூட வந்து நல்லது பண்ணக்கூடிய மனிதர்கள். அவர் ஒரு பையனை வந்து தன்னுடைய அட்வைசர் மாதிரி கூட வச்சுக்கிட்டார், ஒரு சின்ன பையன். அந்த பையன் வந்து ரோட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு வந்து அடிபடக்கூடாதுங்கிறதுக்காக ரெஃப்ளெக்டரை வந்து கழுத்தில் வாராக அணிவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான் அந்த பையன். ஸோ அதெல்லாம் வந்து அவர் பார்த்து அவர் அப்ரிஷியேட் பண்ணி அந்த பையன் கூடவே அவனை டெவலப் பண்ணுறதுக்காக வச்சுக்கிட்டார். ஸோ அது மாதிரியான நேச்சர் உடையவர்கள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா லைஃப் லாங்குக்கும் ஒரு நல்ல ரோல் மாடலாக இருப்பாங்க. அடுத்தவங்களை லீட் பண்ணக்கூடிய லீடராக இருப்பாங்க. கண்டிப்பாக நல்ல பேர் சம்பாரித்து கொடுப்பாங்க அந்த குடும்பத்துக்கு.
ஸோ எந்த தேதியில் பிறந்தாலுமே அவங்களுக்கு உண்டான கஷ்டம் காலம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்க தான் செய்யும். அது தசா புத்தி அப்படின்னு ஜோதிடத்தில் சொன்னாலும் கூட, ஸோ அந்த பீரியடெல்லாம் டேக்கிள் பண்ணணும், ஹேண்டில் பண்ணி வெளியே வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடு இவங்க பண்ணால் சிறந்ததாக இருக்கும்?
சூரிய வழிபாடு நிறையா பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நிறையா பண்ணலாம். சப்போஸ் வேற்று மதத்தினவராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய காலை நேர அந்த வெயிலில் நிற்கலாம். அவங்க அந்த வைட்டமின் டி அப்படிங்கிறத தாண்டி அந்த சன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். இந்த ஒன்றாம் எண்காரர்களுக்கு வந்து அந்த காலை சூரிய ஒளியும் சரி, மாலை சூரிய ஒளியும் சரி, அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க வைக்கும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து 1ஆம் தேதிக்காரங்க வந்து அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு நம்பருக்குமே அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.